வணக்கம். Hi friends, welcome to Sri Jaya Healthy Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் தைப்பொங்கல் திருநாள் ஸ்பெஷலாக கோவிலில் வைக்கிற டேஸ்ட்டில் சக்கரை பொங்கலை டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் செய்திருக்கிற பொங்கல் மாதிரியே செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, இப்போ இந்த டேஸ்ட்டான சக்கரை பொங்கலை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு வெல்லம் 2.5 கப் எடுத்துக்கோங்க. அதாவது அரை கிலோ வெல்லம், பச்சரிசி 1 கப், அதாவது 200 கிராம், பாசிப்பருப்பு 1/4 கப் 50 கிராம், நெய் அரை கப் 100 மில்லி, முந்திரி பருப்பு 20, கிஸ்மிஸ் 15, துருவின தேங்காய் 1/4 கப், ஏலக்காய் தூள் 1/4 டீஸ்பூன், பச்சை கற்பூரம் பிஞ்சளவு, பால் 100 மில்லி. இப்போ 1 கப் பச்சரிசியையும் 1/4 கப் பாசிப்பருப்பையும் ஒரு பவுலில் எடுத்துக்கிட்டு தண்ணி ஊற்றி ஒரு 2 இல்லை 3 தடவை நல்லா கழுவிக்கங்க. கழுவிட்டு திருப்பி தண்ணியை வடிச்சிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 20 நிமிஷம் அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு பொங்கல் பண்ணோம்னா சீக்கிரம் வெந்துடும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போது பொங்கல் வைக்கிற மாதிரி ஒரு பாத்திரத்தில் 100 மில்லி பாலும் 6 கப் தண்ணியும் ஊற்றி ஹீட் பண்ணணும். இதே இது குக்கரில் வச்சிங்கன்னா 3 கப் தண்ணி போதும். இப்போது தண்ணி கொஞ்சம் கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருக்கிற அரிசியையும் பருப்பையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தீயை ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். பொங்கி நல்லா வெந்து கொஞ்சம் பொங்கி வரும். அந்த சமயம் தீயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்சம் மூடி வச்சு வேக வைங்க. அப்படியே வச்சோம்னா அரிசி சீக்கிரம் வெந்துடும். ஓரளவு அரிசி மேலே வந்துருச்சு. இப்போ தீயை நல்லா குறைச்சி வச்சு மூடி வச்சுட்டு ஒரு பவுலில் 2.5 கப் அளவுக்கு வெல்லம், அதாவது அரை கிலோ வெல்லம் எடுத்துக்கிட்டு அரை கப் மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றி அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணணும். வெல்லம் கரைஞ்சி இந்த மாதிரி நொர நொறையாக வரும். அந்த அளவுக்கு காய்ச்சினா போதும். கம்பி பாகு பக்குவம்லாம் வேண்டியதில்லை. இப்போ காய்ச்சின பாகை வடிகட்டியை வச்சு இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. வெல்லத்தில் எதுவும் தூசி மண் இருந்தாலும் வடிகட்டிடும். இப்போது நமக்கு தேவையான வெள்ளைப்பாகு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஒரு சின்ன ஃப்ரையிங் பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றி ஹீட் பண்ணுங்கள். கொஞ்சம் ஹீட் ஆனதும் 20 கிராம் அளவுக்கு முந்திரி பருப்பை சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பை 2 நிமிஷம் வதக்கினதும் கொஞ்சம் கிஸ்மிஸ் சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு கோல்டன் கலர்லையும் கிஸ்மிஸ்ஸு முட்டை முட்டையாக இந்த மாதிரி எலும்பி வரும், அது வரைக்கும் வறுக்கணும். அதுக்கடுத்து அதிலேயேவும் 1/4 கப் தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. தேங்காய் துருவலும் பொன்னிறமாக வறுபடணும். வறுபட்டதும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச அரிசி பருப்பு ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த வீடியோவில் காமிச்சிருக்க இந்த அளவு வெந்தால் போதும். ரொம்ப மையாச்சுன்னா பொங்கல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இந்த மாதிரி வெந்தால் போதும். அதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது அரிசி பருப்பு நல்லாவே வெந்துருச்சு. வெந்ததில் நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கிற வெள்ளைப்பாகை ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளைப்பாகை ஊற்றின பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த பொங்கலுக்கு 1 கப் அரிசினா 2.5 கப் எல்லாம் ஆட் பண்ணியிருக்கேன். 3 கப்பு வரைக்குமே ஆட் பண்ணலாம். நல்லா தித்திப்பாக இருக்கும். அடுத்து 1/4 டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் மூடி வச்சு அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும். லாஸ்ட்டில் பிஞ்சளவுக்கு மட்டும் பச்சை கற்பூரம் சேர்த்துக்கோங்க. அதுவுமே நல்லா கையில் நசுக்கி விட்டு பொடி மாதிரி போடணும். அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ், தேங்காயை ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை கற்பூரம் விருப்பப்பட்டால் போடுங்க, விரும்பலைன்னா விட்டுடலாம். அதனால் ஒன்றும் இல்லை, டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். அடுத்து நம்ம முந்திரி பருப்பு கிஸ்மிஸ்லாம் வறுத்தது போக மிச்சம் இருக்கிற நெய்யை ஃபுல்லாக ஆட் பண்ணிக்கிடணும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் ஓட்டிடும். பொங்கல் பக்குவம் கரெக்டாக வர்ற வரைக்கும் ஸ்டவ்வில் வச்சுருக்கணும். அடுத்து ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ டேஸ்டியான சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இந்த பொங்கலுக்கு இதே மெத்தடில் பொங்கல் செய்து பாருங்கள். பொங்கல் டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.